திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம். தலம் திருவாரூர், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். முத்துவிதானம் மணிப்போர் கவரி முறையாலே பத்தர்களோடு பாவையர் சூழ பலி பின்னே வித்தக கோல வெண்டலை மாலை விரதிகள் அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் பாரூர் பௌவ தானை பத்தர் பணிந்தேத்த சீரூர் பாடல் ஆடலராத செம்மா பார்ந்து ஓரூர் ஒழியாதுலகம் எங்கும் எடுத்தேத்தும் ஆரூரந்தன் ஆதிரை நாளால் அது வண்ணம். திருச்சிற்றம்பலம். இறைவி அல்லியம் பூங்கோதை அம்மை உடனுறை இறைவர் புற்றிடம் கொண்டார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.